வாங்க மார்க்கெட்டில் தக்காளி இன்றைக்கி என்ன நிலவரம் விற்கிறாங்கன்னு குயிக்காக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். 6/12/2025 இன்றைக்கி மார்க்கெட்டில் தக்காளியோட நிலவரம்னு பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட லோக்கல் தக்காளி டிப்பர் 400 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக வெளியூர் தக்காளின்னு சொல்லுவாங்க 550 ரூபா வரைக்கும் போகுது. அப்படிங்கும்போது 30 ரூபாயிலேருந்து 35 ரூபா அதே நிலவரத்தில் தான் தொடருது. மார்க்கெட்டில் தக்காளி வரத்து ஓரளவு அதிகமாகவே இருந்துச்சு. அதனால் ரேட்டு அதிகமாக இருக்க வாய்ப்பு இல்லை, கம்மியாக இருக்க வாய்ப்பு இல்லை. அதே நிலவரத்தில் தான் தொடருது. மார்க்கெட்டில் தக்காளியோட வரத்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி மார்க்கெட்டில் காய்கறி என்ன நிலவரம் விற்கிறாங்கன்ட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஃபுல் வீடியோவோட லிங்கு ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணுறேன், மறக்காமல் போய் பாருங்கள். அடுத்து ஒரு வாரமாக ரொம்பவே அதிகரிச்சிருந்த மார்க்கெட்டுக்கு சுத்தமாகவே வரத்தே இல்லாமல் இருந்த முருங்கைக்காய் இப்போ கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. மார்க்கெட்டில் கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. கிலோ 230 ரூபாயிலேருந்து 250 ரூபா போய்கிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு கிலோவுக்கு 15 காயிலேருந்து 17 காய் நிற்கும். ஒரு முருங்கைக்காயோட நிலவரம்னு பார்த்தீங்கன்னா 12 ரூபாயிலேருந்து 15 ரூபா மார்க்கெட்லேயே போய்கிட்டு இருக்குது. முருங்கைக்காய் வரத்தை இப்படி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. கால நேரங்கிறனால வியாபாரத்தை பார்க்குறதா இல்லை உங்களுக்கு போஸ்ட் கொடுக்குறதா அப்படின்ட்டு அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டார். அவர்கிட்ட ரேட்டை மட்டும் கேட்டுட்டு நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுபோல் நம்ம சேனலில் மார்க்கெட்லேருந்து நேரடியாகவே லைவாகவே உங்களுக்கு மார்க்கெட் நிலவரம் அப்டேட் பண்ணுவேன். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
ஒரு காய் 20ங்களாம்மா.